கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட திருவசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அன்பானவர்களே, சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் பெரியவர், அவரை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. நம்மை உயர்த்தும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் உள்ளவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்பதை முதலாவது நாம் அறிந்து விசுவாசிக்க வேண்டும். நாம் சுகமாகவும் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியமாய் இருக்கிறது. என்றாலும் வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஏற்ற காலத்திலே முதலாவது ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. ஏற்ற காலம், எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனதன் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிற தேவன் அவர். ஆபிரகாமை அழைத்தவர், அவர் உண்மை உள்ளவர். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர். ஆபிரகாமோடு பேசும்போது அவர் சொல்லுகிறார், கானான் தேசத்தை உன்னுடைய சந்ததி சுதந்திரித்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். முதலாவது எகிப்துக்கு அவர்கள் போவார்கள். பின்பு 4 தலைமுறைக்கு பின்பதாக அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல், அந்த பகுதியிலே நீங்கள் வாசிக்கும் போது கர்த்தர் தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், கானானியருடைய பாவம் இன்னும் நிறைவடையவில்லை என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். காலம் இன்னும் வரவில்லை என்கிற ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. காலம், எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. இதைத்தான் பிரசங்கி சொல்லும்போது இவ்வாறாக சொல்லுகிறார். ஓடுகிறதற்கு குதிரையின் பலன் போதாது, யுத்தத்திற்கு சௌரியவானின் பலனும் போதாது, புத்திமானுடைய புத்தியும் போதாது, ஞானவானுடைய ஞானமும் போதாது. எல்லாவற்றுக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை பிரசங்கி சொல்கிறதை நம்மால் பிரசங்கி புஸ்தகத்திலே வாசிக்க முடிகிறது. எல்லாவற்றுக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும். இதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நாம் பழைய ஏற்பாட்டில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சரித்திரத்தை நாம் வாசிக்கும் போது, நமக்கு பரிசுத்தவான்களுடைய அந்த மாதிரிகளை நாம் பார்க்கும்போது, சாட்சி ஆகமங்களை வாசித்து பார்க்கும்போது, எல்லாவற்றுக்கும் தேவன் முன்குறித்த காலத்திலேயே எல்லாம் செய்யப்பட்டதை அல்லாமல் மனிதனுடைய சாமர்த்தியத்தினாலும் மனிதனுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடியோ செய்யப்படவில்லை. வசனம் சொல்கிறது, ஏற்ற காலம், தேவனால் முன்குறிக்கப்பட்ட அந்த காலம். அதை குறித்து இன்னும் அவர் உயர்த்துவார். அந்த காலம் வரும்போது நிச்சயமாக உயர்த்துவார். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுவரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு சொல்லப்படுகிற காரியம் இதுதான். இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் காண முடியாத ஒரு காரியம், அடங்கி இருக்கிற மனப்பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். உயர்வு என்பது பணத்தினால் உண்டாகிற ஒரு காரியம் அல்ல, உலக ஐஸ்வர்யத்தினால் உண்டாகிற ஒரு காரியம் அல்ல. பணம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு அடையாளமும் இல்லை. இதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் என்னவென்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சுவிசேஷத்தின் அடிப்படையில் நமக்கு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகை, நித்திய ஜீவன் அல்லது redchipu, இவைகளை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாம் சத்தியத்தை விட்டு வழிவிலகி செல்லாதபடி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருக்கும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, இதற்கு மாதிரிகளாக நாம் பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களை பார்ப்போம் என்று சொன்னால், முதலாவது தாவீதை குறித்தானாலும் சரி, யோசேப்பை குறித்தானாலும் சரி, உங்களுக்கு சொல்லுகிறேன். தாவீது சங்கீத புஸ்தகம் 139வது சங்கீதத்தில் தாவீது பாடின சங்கீதம். அந்த சங்கீதத்தில் அவர் சொல்லும்போது, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது என்று சொல்கிறார். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக அவர் கடந்து வந்து அந்த அந்த நெருக்கத்தை அறிந்து, அந்த முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி பின்பு உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த அறிவு எனக்கு எட்டாததும் மிகுந்த உயரமுமாயிருக்கிறது, ஆச்சரியமுமாயிருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் 139 5-6 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பை குறித்த காரியத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால், சங்கீதம் 105 17 18 19 வசனங்களில் யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான், அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த வார்த்தை நிறைவேறும் காலம் வரைக்கும் தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டது உண்மை. ஆனால் அதற்குரிய காலம் வரைக்கும் நெருக்கப்பட்டான். அதே போல யோசேப்புக்கு தரிசனத்தினால காரியங்கள் காண்பிக்கப்பட்டது சொப்பனத்தில. அந்த தரிசனம் நிறைவேறும் வரைக்கும் அவன் புடமிடப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு காரியம் உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதா. இதை பார்த்தீங்களா, உபத்திரவங்களாலே பூரணப்படுத்துகிற, இந்த பூரணப்படுகிற ஒரு காரியம் இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அவர் பூரணப்படும்படியாக உபத்திரவங்களினால ஏன் இயேசு கிறிஸ்து உபத்திரவங்களினால சோதிக்கப்பட வேண்டும்? அவர் சோதிக்கப்பட்டார். அவர் சோதிக்கப்பட்டதினால சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த உபத்திரவம் வந்து அவரை பூரணப்படுத்துகிறது. உபத்திரவப்படுத்தினதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இதே எபிரேயருடைய ஆக்கியோன் 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு, அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தேவகுமாரன் எல்லாவற்றையும் உருவாக்கினவர், அவர் மூலமாகவும் அவருக்கென்றும் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட தேவகுமாரன், ஏகசுதன், ஒரே பேரான தேவகுமாரன், தேவனுடைய மைந்தன், தேவனுக்கு சமமானவர். அவர் உபத்திரவத்தினால பூரணப்பட்டார். எதற்கென்று சொன்னால் அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு, பார்த்தீங்களா, அந்த கீழ்ப்படிதலின் மூலமாகவே அவர் பூரணராகிறார். அவர் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைகிறதற்கு காரணராகி, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும், தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த கை யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், சபையிலே போதகர்களாக இருக்கலாம். பலத்த கை உங்களுடைய விருப்பத்துக்கு மாறான கை என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் விருப்பத்தின்படி உங்களை செய்ய விடாமல் உங்களை உபத்திரவப்படுத்துகிற, துன்பப்படுத்துகிற இன்றைக்கு கடைசி காலத்தில் வாழுகிற நமக்கு உபத்திரவம் சரீரத்தில் அல்ல, அது மனதின் அளவில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சரீரத்தின் உபத்திரவத்தை இன்றைக்கு தாக்கு பிடிக்கிறவர் அநேகர் இல்லை. இன்றைக்கு அறிவு வளர்ந்து போய்விட்டது. மனிதன் மென்மையாக்கப்பட்டு போனான், மென்மையாகி இருக்கிறான். ஒரு வார்த்தை அவனால் சகிக்க முடிகிறது இல்லை. சரீரத்தில் அடியை எப்படி சகித்துக் கொள்ளுவான்? ஒரு தலைமுறைக்கு முன்பு அல்லது கிறிஸ்தவத்தின் துவக்க காலத்தில் சரீரத்தில் அநேக பாடுகளை விசுவாசிகள் பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு விசேஷமாக கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றிருக்கின்றவர்களுக்கு, ஒருவேளை புற ஜாதியிலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சரீரத்திலே பாடுகள் இருக்கலாம். மற்ற மனிதர்களால் அவர்கள் துன்பப்படுகிற ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றிருக்கிறவர்களுக்கு சரீரத்திலே அல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, மனதில் இருதயத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டாயிருக்கும். அது வார்த்தையினாலேயே அதிகமாகவும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற ஒரு இடத்துக்கு வந்துவிடவே செய்யாதுங்க. அப்படி ஒரு காரியத்தை நீங்க செய்துவிடவே செய்யாதுங்க. கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியம். தேவனுடைய கைக்குள் அடங்கியிருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு அடிகளார் இதை குறித்து சொல்லும்போது 1 பேதுரு 1:6-7, துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளாலே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. விலையேற பெற்ற விசுவாசம் ஏனென்று சொன்னால் 1 பேதுரு 1:5 சொல்கிறது, கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக, கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு, ரட்சிப்புக்கு ஏதுவாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு, அந்த ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டிருக்கிற, நாம் விசுவாசத்தை கொண்டிருக்கிறோம், தேவ பலத்தால் காக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பரலோகத்தில் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற சுதந்திரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமா, அல்லது உலக பிரகாரமான ஆசாபாசங்களுக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமா?
இதுதான் நமக்கு சோதனை கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் நமக்கு உபத்திரவம். இதற்காகத்தான் நம்முடைய விசுவாசம், நம்முடைய விசுவாசத்தின் நோக்கம் என்ன? நாம் எதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம்? கர்த்தராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார், ரத்தம் சிந்தினார், பாடுபட்டார். அவர் நமக்காக மரித்து பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் பாடுபட்டார். நம்மை நித்தியத்திலே கொண்டு சேர்க்கும்படியாக அவர் பாதாளத்துக்கு இறங்கினார். நம்மை உயர்த்தும்படியாக அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். நம்முடைய எதிர்பார்ப்பு இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்கா அல்லது நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக மரித்த இயேசு நித்திய ஜீவனை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர். அந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அந்த ரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த சுதந்திரத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற விசுவாசத்தோடு நாம் இருக்கிறோமா? நாம் எப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் நமக்கு பரீட்சை, சோதனை, உபத்திரவம், துன்பம். இவை ரட்சகர் இயேசு. இயேசு இருக்கிறார், உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவர் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். கணவனால துரத்தப்பட்ட ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன், ரொம்பவும் கவனமாக கவனிங்க. ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன், அன்னாளின் கண்ணீரை கண்ட தேவன், நம்முடைய கண்ணீரையும் அவர் காண்கிறவராயிருக்கிறார். நம்முடைய கண்ணீரெல்லாம் அவருக்கு மறைவானது அல்ல. நம்முடைய பாடுகள், நம்முடைய உபத்திரவங்கள், நம்முடைய ஏக்கங்கள், நம்முடைய தாகங்கள், நம்முடைய வேதனைகள் எல்லாவற்றையும் அவர் காண்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். அநேகர் வழி விலகி செல்கிறதை பார்க்கும்போது அது மிகவும் மனவேதனைக்குரிய காரியமாக இருக்கிறது. கீழ்ப்படிதலை பார்க்க முடிகிறதில்லை அவர்களிடத்துல. அநேகர் புருஷனுக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, குடும்பம் இன்னும் சபைக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. இப்படி வழிவிலகி செல்கிறதுனால ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. கீழ்ப்படிதல் இல்லாமல் ஒரு மனிதன் பூரணமடையவும் முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிதல் மூலமாகத்தான் அவர் பூரணர் அடைந்தார், பூரணர் ஆனார் என்று சொல்லி அவருக்கு கீழ்ப்படுகிறவர்கள், அவருக்கு கீழ்ப்படுகிறார் என்று சொல்லுகிறவன் திருச்சபைக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படி வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. நம்முடைய சுய விருப்பத்தினால் உண்டாகிற ஆராதனையினாலோ, நம்முடைய ஜெபத்தினாலோ, நம்முடைய உபவாசத்தினாலோ ஒன்றும் ஆகிறதில்லை. கீழ்ப்படிதல் அடங்கி இருக்கிற ஒரு காரியம். நன்கு அறிந்து கொண்டு தீமோத்தேயு 4:1 சொல்லுகிற ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். இந்த வஞ்சிக்கிற ஆவி என்று சொன்னாலும் சரி, பிசாசின் உபதேசங்கள் என்று சொன்னாலும் சரி, நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த தந்திரமான செயல் உங்களை விசுவாசத்தை விட்டு வழிவிலக செய்யுமே அல்லாமல் மற்றபடி எதுவுமே இல்லை. இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு சோதனையே இதுதான். நம்ம விசுவாசத்துல நிலைத்திருக்கிறோமா அல்லது விசுவாசத்தை விட்டு வழிவிலகி செல்கிறோமா? இயேசு இருக்கிறார், யெகோவா ஈரே, அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற விசுவாசத்துக்குள்ள இருக்கிறீர்களா? கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வஞ்சிக்கிற ஆவியின் உபதேசங்கள் ஆனாலும் சரி, பிசாசின் உபதேசங்கள் ஆனாலும் சரி, இந்த கடைசி காலத்துல நம்மை விசுவாசத்தை விட்டு வழிவிலக செய்கிறதே அல்லாமல் மற்றபடி ஒன்றுமே இல்லை. நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய இருதயத்தை நமக்காக உன்னதத்தில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த சுதந்திரத்தை விட்டு வழிவிலகி செய்து அதை உலகத்துக்கு நேராக, உலக ஆசீர்வாதங்களுக்கு நேராக, உலக பிரகாரமான ஆசாபாசங்களுக்கு நேராக திருப்பி விடுமே அல்லாமல் வேறு ஒன்றுமே இல்லை. வஞ்சிக்கிற ஆவியின் உபதேசங்களுக்கும் சத்தியத்திற்கும் வித்தியாசத்தை கண்டுபிடிப்பது விசுவாசிகளுக்கு மிகவும் அரிதான ஒரு காரியம் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வஞ்சிக்கிற ஆவியின் உபதேசங்கள் தாகம் தீர்க்கப்படாது. சத்திய வசனம் மாத்திரமே நமக்கு தாகத்தை தீர்க்கும். எவன் தாகம் தீர்க்கப்பட்டிருக்கிறானோ, எவனுக்கு தாகம் தீர்க்கப்பட்டதோ அவன் நிலைத்திருப்பான். எவனுக்கு தாகம் தீர்க்கப்பட்டிருக்கிறதோ அவன் கர்த்தருடைய கைக்கு அடங்கியிருப்பான் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுகிறேன். தாகம் தீர்க்கப்படாத மனிதர்கள் தான் அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறவர்களாக இருப்பார்கள். எச்சரிக்கையாக இருங்கள். மனதை அலைய விடாதிருங்கள். கர்த்தருடைய கைக்குள் அடங்கி இருக்கும்போது ஏற்ற காலத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறீர். இந்த வசனத்தின் மூலமாக இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தையும் சுதந்திரத்தையும் உயர்வையும் பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்யுங்க. உம்முடைய கரத்தை பலத்த கைக்குள் அடங்கியிருக்கிற கிருபை வரங்களை ஒவ்வொருவருக்கும் தாங்க. ஏக்கங்கள், வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தாங்க. தடைகளை மாற்றி போடுங்க, குறைகளை நீக்கி போடுங்க. அடியேன் அப்பிரயோஜனமானவன், அடியனுடைய கடமை மாத்திரம் செய்தேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.